அனைவருக்கும் வணக்கம். பாரம்பரிய திருவள்ளுவர் குல வம்சம் பிரசன்ன ஜோதிடர் சுப மாரிமுத்து திருப்பூர்லேருந்து இந்த பதிவு உங்களுக்காக. இன்றைக்கு பரணி நட்சத்திரத்தை பற்றி பார்ப்போம். இந்த பரணி நட்சத்திரக்காருக்கு நாலே நாலு நட்சத்திரம் தான். அவங்க நாலு தூணாக நிற்பாங்க. அது யாருன்னு உங்களுக்கே இன்றைக்கி தெரிகிற அளவுக்கு இந்த பதிவில் ஒரு மிக சிறப்பான ஒரு பதிவை இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இதில் பாருங்கள், வாழ்க்கையில் நீங்கள் ரொம்ப தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம், பரணி நட்சத்திரத்தில் யாராவது ஒருவர் பிறந்திருந்தாங்கன்னா அவங்களுக்கு ரெண்டாவது நட்சத்திரம் பரணிக்கு கார்த்திகை நட்சத்திரம். கார்த்திகைனாலும் ஒன்று தான், கிருத்திகைனாலும் ஒன்று தான். இந்த கார்த்திகை நட்சத்திரத்தன்னைக்கு வாழ்க்கையில் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, கார்த்திகை நட்சத்திரம் என்னைக்கெல்லாம் வருதோ அன்னைக்கு அவங்களுக்கு காசு வரும். ரெண்டாவது, கார்த்திகை நட்சத்திரக்காரவே அவங்க கூட பயணம் பண்ணாங்கன்னா எப்போதுமே காசு வரும். இந்த பணம் தரும் நட்சத்திரங்கிறது வாழ்க்கையில் ஒரு தேட கிடைக்காத செல்வம். அதே போல் பாருங்கள், அவங்களுக்கு தெய்வ தெய்வத்துடைய சக்தியால் அவங்க சம்பாரித்த பணத்துக்கு மேலே அந்த பரணிக்கு வந்து கார்த்திகை நட்சத்திரக்காரை வந்து அவங்க தக்க வச்சுக்கிட்டாங்கன்னா அந்த பணம் தரக்கூடிய ஒரு தங்க வாத்தது, அதை அப்படியே பத்திரமா வளர்த்த வளர்த்தா எங்கேயோ உங்களை கொண்டு போய் அசுர வளர்ச்சியில் கொண்டு போய் உட்கார வச்சிடும். இதெல்லாம் தான் நீங்கள் வாழ்க்கையில் தெரிஞ்சுக்கணும். ஒருத்தர் பரணி நட்சத்திரத்தில் ஒருத்தர் பிறந்துட்டாங்கன்னா அவங்க சுக்கிரன் திசையில் தான் அவர் பிறந்திருப்பார். அப்போ இளமையிலே சுக்கிரன் திசை போயிடும். இந்த சூரியன் திசை, சந்திரன் திசை, செவ்வாய் திசையில் தான் அவருக்கு திருமணம், கல்யாணம், குழந்தைன்னு வரும். உங்கள் ஜாதகத்தை நீங்கள் எடுத்து செக் பண்ணி பாருங்கள். பிறக்கும் போதே சுக்கிரன் திசையில் தான் நீங்கள் பிறந்திருப்பீங்க. பரணி, பூரம், பூராடம் இம்மூன்றும் கொண்ட சுக்கிர மகாதிசை தான் உங்கள் ஜாதகத்தை நீங்கள் பிறந்திருப்பீங்க. அந்த ஜாதகத்தில் பரணி நட்சத்திரத்தை ஒருத்தர் பிறந்தவருக்கு கார்த்திகை நட்சத்திரம் என்றைக்கு வந்தாலும் அன்னைக்கு கார்த்திகை நட்சத்திரத்தை அன்னைக்கு முருகரை கும்பிட்டு வர்றது ஒரு பெரிய சிறப்பு. ரெண்டாவது, கார்த்திகை நட்சத்திரம் பணம் தரும் நட்சத்திரம். இதில் தெய்வ அனுகூல நட்சத்திரம் எது? இந்த தெய்வ அனுகூலம்னா என்ன அப்படின்னு கேட்டால், உங்களுடைய நட்சத்திரத்துக்கு பரணி நட்சத்திரத்துக்கு ஆறாவது நட்சத்திரம் தான் தெய்வ அனுகூல நட்சத்திரம். இந்த தெய்வ அனுகூலம்னா என்ன அப்படின்னு பார்த்தா, இந்த பரணி பரணி கிருத்திகை ரோகிணி மிருகசிரிசம் திருவாதிரை புனர்பூசம், கரெக்டாக புனர்பூச நட்சத்திரம் தான் தெய்வ அனுகூல நட்சத்திரமாக வரும். இந்த தெய்வ அனுகூல நட்சத்திரம் என்றைக்கும் அவங்கள வந்து புனர்பூச நட்சத்திரக்கார என்றைக்குமே அவங்கள தொழிலில் நீங்கள் அப்படியே தக்க வச்சுக்கோங்க, பிரயாணத்தில் அப்படியே தக்க வச்சுக்கோங்க, ஒரு தொழில் செய்யக்கூடிய இடத்துல ஒரு கல்லாப்பெட்டியில் தக்க வச்சுக்கோங்க. இப்படி எல்லாம் தக்க வச்சு தக்க வச்சு அவங்க வாழ்க்கையில் அவங்க நம்மளோட பயணம் பண்ண வரைக்கும் நம்ம அசுர வளர்ச்சிக்கும் தெய்வ அனுகூலம் நம்ம கூடவே வரும். ஒரு நாள் நம்ம கோயிலுக்கு போக முடியல, ஆனால் அந்த கோயிலுக்கு போய் சாமிகிட்ட கும்பிடக்கூடிய வரம் நம்மளுடைய நட்சத்திரத்துக்கு புனர்பூச நட்சத்திரக்காரர் உங்கள் பக்கத்தில் இருந்தாங்கன்னா அந்த தெய்வ சக்தி உங்களோட இருக்குது என்று பொருள்.
அப்படின்னா பாருங்கள், இதெல்லாம் தான் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். அப்போது இரண்டாவது நட்சத்திரம் பணந்தரு நட்சத்திரத்தை பார்த்தீங்க. தெய்வ அனுகூலம் எந்த நட்சத்திரம்? புனர்பூசம். அப்போ புனர்பூசத்தில் ராமர் பிறந்தார். உங்கள் வீட்டில் ராமருடைய படம், அதாவது இப்போ ராமர், லட்சுமணர், அனுமார், சீதாதேவி, இந்த நாளும் கொண்ட ராமர் பட்டாபிஷேகத்தினுடைய படம் பரணி நட்சத்திரக்காரருடைய வீட்டில் இருந்தால் ராமரே உங்கள் வீட்டில் குடியிருக்கிறார் என்று பொருள். இதை நீங்கள் வச்சு பாருங்கள், அதுலேருந்து அந்த மாற்றம் தானாக பிறக்கும். அப்போ தெய்வ அனுகூல நட்சத்திரத்தை பார்த்துட்டோம். அதுக்கடுத்தது பூர்வ ஜென்ம பந்த நட்சத்திரம். அது எதுன்னு உங்களுக்கு தெரியுமா? அந்த பூர்வ ஜென்ம பந்த நட்சத்திரங்கிறது உங்களுடைய நட்சத்திரத்துக்கு பதினஞ்சாவது நட்சத்திரம். அப்போ அதனுடைய யோகம் என்ன சொல்லுது? அப்போ பரணி நட்சத்திரக்காருக்கு அது அதாவது பதினஞ்சாவது நட்சத்திரம் எதுன்னு எண்ணணும். அப்போது பரணி, கிருத்திய, ரோகிணி, மிருகசீரிசம், திருவாதிரை, புனர்பூச, பூச, ஆயிலே, மகம், பூர, உத்தர, அஸ்தம், சித்திர, சுவாதி, விசாகம். இந்த விசாக நட்சத்திரம் தான் உங்களுக்கு தெய்வ அனுகூலத்தோடு சேர்ந்து பூர்வ ஜென்ம பந்த நட்சத்திரம். உங்கள் முன்னோர்கள் விட்டு போனதையெல்லாம் நீங்கள் செஞ்சு முடிக்கிறதுக்கு காரணமே பூரட்டாதி நட்சத்திரக்கார கூட பக்கத்தில் இருந்தாங்கன்னா நம்ம தாத்தா முப்பாட்டன் கொள்ளுப்பாட்டன் என்னெல்லாம் விட்டு போனாங்களோ அதையெல்லாம் எடுத்து பூர்த்தி பண்ணுறதான் உங்கள் வேலையே. பாருங்கள், அவர் கோயில் கட்டோன்னு நினச்சி வச்சுட்டு போயிருப்பார். நீங்கள் கோயில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ணி வைப்பீங்க. அவர் ஒரு வீடு கட்டி அரமனை மாதிரி வாழணும்னு நினைப்பார். அந்த வேலையை நீங்கள் செய்வீங்க. ஒரு நல்ல திருமண வாழ்க்கையை அமைஞ்சு பத்து பேர்த்துக்கு சாப்பாடு போடணும்னு நினைப்பீங்க. அதை அவர் செய்யலை, நீங்கள் செய்வீங்க. இதெல்லாம் தான் அவங்க வாழ்க்கையில் ஒரு பெரிய ஒரு பூர்வ ஜென்ம பந்த நட்சத்திரம். அதுக்கு அடுத்தது நிலையான நட்சத்திரம் உங்களுக்கு எதுன்னு தெரியுமா? பரணி நட்சத்திரக்காருக்கு நிலையான நட்சத்திரம் எதுன்னு தெரியுமா? நிலையான நட்சத்திரம்னாலே வாழ்க்கையில் அவ்வளவே தான். நிலையான நட்சத்திரம்னா அது எக்காலத்துக்கும் மாறாது. இருபத்தி நாலாவது நட்சத்திரம் தான் உங்களுக்கு நிலையான நட்சத்திரம். அப்போ இங்கேருந்து நீங்கள் கணக்கெடுத்து சொல்லணும். அப்போ எடுங்க, அசுவனி, பரணி, கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிசம், திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயிலை, மகம், பூர, உத்தர, அஸ்தம், சித்திர, சுவாதி, விசாகம், அனுசம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம், திருவோணம், அவிட்டம், சதயம். இந்த சதய நட்சத்திரம் வந்து இருபத்தி நாலாவது நட்சத்திரம். இந்த இருபத்தி நாலாவது நட்சத்திரம் அன்னத்தன்னைக்கு நீங்கள் ஒரு பாலக்கால் போட்டாலோ, ஒரு வீடு கட்டினாலோ, அந்த வீட்டில் ஒரு கணபதி ஹோமம் பண்ணினாலோ, பத்து பேர்த்த கூட்டிகிட்டு வந்து சாப்பாடு போட்டாலோ, ஒரு அன்னதானம் செய்தாலோ, அந்த இடத்துல நோய்க்கு மருந்து கொடுத்து குணப்படுத்தினாலோ எல்லாமே நிலையான நட்சத்திரம் இருபத்தி நாலாவது நட்சத்திரம். அன்னைக்கு நீங்கள் எந்த ஒரு தொழிலாக இருந்தாலும் செய்து பாருங்கள், அந்த நட்சத்திரத்தன்னைக்கு செஞ்சால் அது ஆயிரம் வருஷம் கோயில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ணினதுக்கு சமம். இந்த சூட்சம விதிகள் எல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருச்சுன்னா நீங்கள் ஒரு டைரி எடுத்து பரணி நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறேன், எனக்கு கார்த்திகை நட்சத்திரம் இரண்டாவது நட்சத்திரம் பணம் தரும் நட்சத்திரம், எனக்கு தெய்வ அனுகூல நட்சத்திரம் எனக்கு புனர்பூசம், அதுக்கு அடுத்தது எனக்கு வந்து பூர்வ ஜென்ம வந்த நட்சத்திரம் விசாகம், எனக்கு நிலையான நட்சத்திரம் பூரட்டாதி அப்படின்னு அழகாக எழுதி வச்சிட்டிங்கன்னா உங்கள் ஒரு குடும்பத்துக்குள்ளே அஞ்சு பேர் பிறந்தா அஞ்சு பேர்த்துக்கு ஐநாங்க இருபது நட்சத்திரத்தை வாழ்க்கையில் நம்ம கெட்டியாக பிடிச்சி லைஃப்பில் ட்ராவல் பண்ணாலே அதுவே நம்மளுக்கு போதுமானது. இருபத்தி ஏழு நட்சத்திரம் இருக்குது. அது நம்மளுக்கு சந்திரஷ்டம நட்சத்திரம் இருக்கலாம், நம்மளுக்கு அது பாடாபதி நட்சத்திரமாக இருக்கலாம், நம்மளை வத நட்சத்திரமாக இருக்கலாம், எத்தனையோ இருக்கலாம். ஆனால் இது ஃபில்டர் பண்ணி மக்களுக்கு எளிய முறையில் ஆதிகால பரிகாரமாக உங்களுக்கு இந்த புத்தகத்திலேயே நான் கொடுத்துருக்கேன். வதை நட்சத்திரம் அது இந்த இந்த நட்சத்திரங்களெல்லாம் நமக்கு ஆகாது. எது நமக்கு ஆகும்னு சொல்லி மைனஸை ஒதுக்குங்க, ப்ளஸ்ஸை கையில் ஸ்ட்ராங்காக பிடிச்சிக்கங்க. நீங்கள் வாழ்க்கையில் வெற்றியாகலாம் இல்லையா? இதெல்லாம் தான் உங்கள் வாழ்க்கையில் தேட கிடைக்காத செல்வம். இந்த நாலு நட்சத்திரம் நாலு தூண் மாதிரி. பணம் இருந்தால் வாழ்க்கையில் எதையும் சாதிக்கலாம். அப்புறம் அடுத்தபடியாக தெய்வ அனுகூலம் இருந்தால் அது இதை விட சாதிக்கலாம். பூர்வ ஜென்ம பந்தம் நம்மளுக்கு இருந்துட்டால் அது இதை விட சாதிக்கலாம். வாழ்க்கையில் நம்ம நிலையான நாள் நிலையான நட்சத்திரம் கிடச்சிட்டா இதுக்கு மேலே நம்மளுக்கு எது தேவையில்லை. அப்போ இந்த நாலு தூண்கள் நமக்கு கண்டிப்பாக வேணும் பாருங்கள். நீங்கள் எப்படி பயன்படுத்திக்கணும்னா நம்ம சாதகமாக பயன்படுத்திக்கூடாது, நம்ம தவறான பாதையில் அவங்கள நினைக்கக்கூடாது. அவங்கள தெய்வமாக நீங்கள் கண்ணில் பார்க்கணும், வேறு எந்த ரூபத்திலையும் பார்க்கக்கூடாது. அப்படி பாருங்கள், அந்த நாலு பேர் உங்களை தாங்கி பிடிச்சிருப்பாங்க என்று சொல்லி நம்ம கீழே போயிட்டு இருக்கக்கூடிய நம்பரில் பார்த்தீங்கன்னா இந்த ஆதிகால பரிகார புத்தகம் எழுதியிருக்கேன். ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தாறு பரிகாரம் கொண்ட பெரிய ஏ ஃபோர் சைஸில் புத்தகம் எழுதியிருக்கேன். அது இந்த உலகத்துக்கு ரொம்ப அற்புதமான விஷயமா இருக்குதுன்னு மக்கள் எல்லோரும் வாங்கி படிக்கிறாங்க. இது போக நம்மளது சென்னையில் வடபழனியில் சென்னையிலே நம்மளது ஆஃபீஸ் அலுவலகம் இருக்குது. தெப்பக்குள வாசல முருகன் கோயில் பக்கத்துலேயே நம்ம ஜோதிட அலுவலகம் இருக்குது. சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, திங்கக்கிழமை ஜோதிடம் பார்க்குறோம். மற்ற தினங்கள் நம்ம திருப்பூரில் ஜாதகம் பார்க்குறோம். இது எல்லாம் பார்த்து உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஒரு பெரிய லெவலில் ஒரு அசுர வளர்ச்சிக்கு வரணும் அப்படிங்கிறதுக்காகவும், இந்த தெய்வ சக்தி என்றைக்கும் கூட இருக்கணுங்கிறதுக்காகவும் இன்றைக்கி பரணி நட்சத்திரக்கார இந்த வாழ்க்கையில் இந்த நட்சத்திரங்களை எல்லாம் பார்த்து வாழ்க்கையில் இனிமேல் நீங்கள் ஏமாற்றம் இல்லாமல் நல்லா வாழணும். அதற்காக இன்றைக்கி இந்த ஒரு அன்புக்காக உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். வாழ்க்கையில் நல்லா இருப்பீங்க. பாரம்பரிய திருவள்ளுவர் குல வம்சம் பிரசன்ன ஜோதிடர் சுப மாரிமுத்து. வாழ்வது ஒரு முறை, வாழ்த்தட்டும் தலைமுறை. நன்றி, வணக்கம்.